கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உமது திருவுளத்தை நிறைவேற்ற கற்பித்தருளும். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உம் திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக. பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இறைவனை நோக்கி உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்பித்தருளும் என்று கேட்க வேண்டும். அப்பொழுது அவர் நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு கற்றுக் கொடுப்பார். அவரின் நலமிகு ஆவி நம்மை செம்மையான வழியிலே நடத்தும். நம் வாழ்க்கையை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நம் செயல்கள் இயேசுவை பிரியப்படுத்தும் விதத்தில் உள்ளதா என்று. ஒவ்வொரு நாளும் இறைவா, உமக்கு பிரியமான பாதையிலே நடக்க எனக்கு உதவி செய்யும், என் கால்களை நேரிய வழியில் நடத்தும் என்று ஜெபிப்போம். நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து நம் செயல்களை செய்யும் போது அவர் நம் கால்களை தள்ளாட விட மாட்டார், மான்கால்களைப் போலாக்குவார். நம்மை காக்கும் அவர் ஒரு நாளும் உறங்கிவிட மாட்டார். நாம் ஒவ்வொரு காரியங்களிலும் இறைவனின் ஆலோசனையை பெற்று செயல்படும் போது அவர் நேரிய வழியிலே நம்மை நடத்துவார். ஒரு சிறிய செயலாக இருந்தாலும் அது இறைவனை பிரியப்படுத்தும் விதத்தில் உள்ளதா என்று சிந்தித்து பார்த்து செய்ய வேண்டும். நாம் ஒவ்வொரு செயலையும் இறைவனின் பாதத்தில் வைத்து அவரின் ஆலோசனையை பெற்று செய்யும் போது அவர் நேரிய பாதையிலே நம்மை நடத்துவார். நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு கற்பிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமான வழியிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.